இந்த உலகத்திலே பாவப்பட்ட ஜென்மங்கள்னா அது இந்த காங்கிரஸ்காரங்க தான். பாவம், அவங்க என்ன பேசினாலும் அது பிரச்சனையில போய் முடிஞ்சிருது. அப்படி இல்லைன்னா அவங்க பேசின விஷயங்கள் பிரச்சனையா மாத்தப்படுது. இது தேர்தல் நேரம்ங்கிறதுனால சாதாரண கட்சியில இருக்கக்கூடியவங்க கூட ரொம்ப பார்த்து பார்த்து பேசுவாங்க. ஆனா தேசிய கட்சியான இந்த காங்கிரஸ் பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல அவங்களுடைய வாய் வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம கண்டத்தையும் பேசி புது புது பிரச்சனையை உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட லகுடு பாண்டிகள் தேர்தலுக்கான அறிக்கையை ரெடி பண்ணாங்கன்னா அது எப்படி இருக்கும்? அதுவும் பிரச்சனையா தான் இருக்கும். அவங்க உருவாக்கின தேர்தல் அறிக்கையானது இப்போ பிரச்சனையா மாறி இருக்கு. நம்மளுடைய மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் டேக் டீம் போட்டு இந்த காங்கிரஸ் போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க. அது பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக ஜப்பான் தமிழ் ப்ரோஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அந்த யூடியூப் சேனல் நடத்துறாரு இல்லையா, அவருடைய பூர்வீகம் தமிழகம் தான். அவர் ரீசெண்டா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. அதுல திமுகவை குறித்தும் திமுக எம்பி ஒருவரை குறித்தும் ஒரு சில விஷயங்களா பேசியிருந்தாரு. அது இப்போ செம வைரலா போயிட்டு இருக்கு. நிறைய நியூஸ் சேனல் கூட அவர் பேசின விஷயங்களை கவர் பண்ணியிருந்தாங்க. அப்படி அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட் விசிகா தலைவர் திரு திருமாவளவனுடைய டபுள் ஸ்டாண்டர்ட் தான் இப்போ நெட்டிசன்களால பயங்கரமா கலாய்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. என்னங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமாவே இல்லையாங்க, எப்படிங்க இப்படி மாத்தி மாத்தி பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி கண்ட மேனிக்கு கரசு கொட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க நம்முடைய நெட்டிசன்கள். அது என்ன ஏதுங்கிறத பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாடு அவங்க அப்பா வீட்டு சொத்து மாதிரி இஷ்டத்துக்கு ஆட்ட போட்டவங்க தான் இந்த காங்கிரஸ்காரங்க. இந்த நாட்டினுடைய சட்டங்களுக்கு எதிராக பல காரியங்களை அவங்க செஞ்சிருக்காங்க. இந்த நாட்டிற்கு எதிராகவும் பல காரியங்கள் செஞ்சிருக்காங்க. அவங்க அப்போ செய்த இந்த செயல்களுக்கான கர்மாவை தான் இப்போ அவங்க எல்லாருமே அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கர்மா யாரை விட்டுது? நம்முடைய பப்புஜி அவர்கள் மட்டும் என்ன விதிவிலக்கா என்ன? அவரையும் இந்த கர்மா போட்டு ஆட்டி விக்குது. இந்த காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவர்கள் என்ன பேசினாலும் அது பிரச்சனையிலே போய் முடிஞ்சிருது. அவங்க என்ன ஸ்டெப் எடுத்தாலும் அதுல தோல்வியை மட்டும்தான் அவங்க சந்திக்கிறாங்க. சக்சஸ்ஃபுல் ஃபெயிலியர் லீடரா தான் நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் இந்த நாட்டை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காரு. யாராச்சும் கேள்வி கேட்டாங்கன்னா அந்த கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லாம என்னென்னத்தையோ பேசி, நம்மளுடைய சீமான் அவர்கள் மாதிரி என்னென்னத்தையோ பேசி புது புது பிரச்சனையை உருவாக்குறாரு. சரி, அவரு தான் அப்படி இருக்காரு, ஆனா அவரை சுத்தி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நல்லா இருப்பாங்கன்னு பார்த்தா இவரே பரவாயில்ல போல, அவரை சுத்தி இருக்கக்கூடியவர்கள் இவருக்கு மேல இருக்காங்க. இதுல ஹைலைட்டான விஷயமே இவங்க உருவாக்குன இந்த தேர்தல் அறிக்கை தான். நம்மளுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து இந்த நாட்டு மக்கள் அப்படியே காங்கிரஸ் ஓட்டா போட்டு தள்ளிடுவாங்கன்னு நினைச்சாங்க போல. பாவம், அவங்களுடைய தேர்தல் அறிக்கையானது அவங்களுக்கே ஆப்பா வந்து முடிஞ்சு போச்சு. கடந்த சில தினங்களாக மோடி, அமித்ஷா மற்றும் பாஜக இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள் இவங்க எல்லாருமே காங்கிரஸை போட்டு பொல பொலான்னு பொலகுறாங்க. அதுக்கு பதில் சொல்ல முடியாம, கவுண்டர் அட்டாக் பண்ண முடியாம விழி பிதுங்கி போயிருக்காங்க இந்த காங்கிரஸ்காரங்க. நல்லா வசமா மாட்டிக்கிட்டாங்க. மோடி பேசுறதெல்லாம் போய், அமித்ஷா பேசுறதெல்லாம் போய், இந்த பாஜக பொய்யான தகவல்களை தான் தொடர்ந்து பரப்பிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி இந்த காங்கிரஸ்காரங்களும் இந்த காங்கிரஸ்க்கு ஜிங்சாக் அடிக்கக்கூடியவர்களும் தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு படி மேல போய் நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் இவங்க என்ன பண்றாங்கன்னா, மோடி அவர்கள் பேசினார் பாத்தீங்களா, அதுல இருக்கக்கூடிய இந்த விஷயத்த அப்படியே ஃபுல்லா மாத்தி இங்க பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏதோ மோடி அவர்கள் இந்துக்களுக்கு ஆதரவாகவும் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் பேசுற மாதிரி இங்க இந்து முஸ்லிம் சண்டை மாதிரி இவங்க பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலி மோடி அவர்கள் ராகுல் காந்தி அவர்களும் அவர் கட்சியை சேர்ந்தவர்களும் என்னென்னலாம் பேசிட்டு இருக்காங்களோ அதை தான் பேசியிருந்தாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய சில ஊடகவாதிகள் ரொம்ப அழகா அந்த விஷயத்த மாத்தி மாத்தி மக்கள் கிட்ட பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்காக தான் நான் பப்புஜி அவர்கள் பேசின வீடியோவை கொண்டு வந்திருக்கேன். அதுவும் தமிழ் சப்டைட்டிலோட கொண்டு வந்திருக்கேன். இங்க சைட்ல அந்த குட்டி கிளிப்பிங் போடுறேன், தயவு செய்து பாருங்க. பப்புஜி அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களும் பாருங்க.
इसीलिए हमने वायदा किया है कि जैसे ही हमारी सरकार आएगी, जो हमने तेलंगाना में किया, जाति जनगणना को हम पूरे देश में इंप्लीमेंट कर देंगे। देश का एक्सरे कर देंगे, दूध का दूध पानी का पानी हो जाएगा। पिछड़े वर्ग को, दलितों को, आदिवासियों को, गरीब जनरल कास्ट के लोगों को, माइनॉरिटीज को पता लग जाएगा कि इस देश में उनकी भागीदारी कितनी है। इसके बाद हम फाइनेंशियल और इंस्टीट्यूशनल सर्वे करेंगे, पता लगाएंगे हिंदू किसके हाथों में है, कौन से वर्ग के हाथ में है। और इस ऐतिहासिक कदम के बाद हम क्रांतिकारी काम शुरू करेंगे। आपका हक बनता है वो हम आपके लिए आपको देने का काम करेंगे, चाहे वो मीडिया हो, ब्यूरोक्रेसी हो, हिंदुस्तान की सब संस्थाएं हो, वहां हम आपकी जगह बनाकर आपको हिस्सेदारी देंगे।
இதுதானே நம்மளுடைய மோடி அவர்கள் சொல்லியிருந்தாரு. இது மாதிரியான விஷயங்கள் காங்கிரஸ் செய்யறதா இருக்காங்க, அவங்களோட பிளானே இதுதான் அப்படிங்கிற மாதிரி தானே நம்மளுடைய மோடி அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் இந்த விஷயத்தை அப்படியே ஃபுல்லா மறைச்சிட்டு ஏதோ மோடி அவர்கள் தான் இது மாதிரிலாம் பேசுறாரு, மோடி அவர்கள் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சண்டை மூட்டி விடுற மாதிரிலாம் பேசுறாரு, மத கலவரத்தை தூண்டுற மாதிரிலாம் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கிறவங்களா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் சொன்னதை வச்சுப்போமே. ஃபர்ஸ்ட் ராகுல் காந்தி அவருடைய சொத்துக்கள் இருக்கு இல்லையா, அதாவது காங்கிரஸ் குடும்பத்தை சேர்ந்தவருடைய சொத்துக்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து ஆரம்பிப்போம். இவங்களுடைய குடும்ப சொத்துக்கள் என்னென்ன இருக்கு, யார் யாரு அங்க இருக்கக்கூடியவர்கள் ஏழைகளா இருக்காங்க, தலித்துகளா இருக்காங்க, இஸ்லாமியர்களா இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்களா இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் இவருடைய சொத்து இவருடைய சொத்தை எடுத்து ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு எல்லாம் பிரிச்சு கொடுக்கலாம். ஆஹ் அதுல இருந்து ஆரம்பிங்க, அதுக்கப்புறமா மத்ததெல்லாம் நீங்க பேசிக்கலாம். இவர் பாத்தீங்கன்னா மோதியோடைய நண்பர்களுடைய சொத்துக்கள்லாம் எடுத்து உங்களுக்கு நான் பிரிச்சு கொடுக்குறேன் அப்படி மாதிரிலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. யார் சொத்தை யாருக்கு சார் நீங்க பிரிச்சு கொடுக்குறீங்க, இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படிங்கிற மாதிரி நான் மட்டும் இல்ல எல்லாருமே அதான் கேக்குறாங்க. ஏன்னா இவங்க கடந்த காலங்களையும் இதே தான் பண்ணிருக்காங்க. இந்த நாட்டிற்கு இவங்க இதை மாதிரிதான் பண்ணிருக்காங்க. பாகிஸ்தானை பிரிச்சு கொடுத்திருக்காங்க, பங்களாதேஷை பிரிச்சு கொடுத்திருக்காங்க, நம்ம நாட்டினுடைய நிலப்பரப்பை அப்படியே சைனாக்கு தார வார்த்தை கொடுத்திருக்காங்க, கச்சத்தீவை தார வார்த்தை கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் யாரு கேட்டு இவங்க பண்ணாங்க?
இப்போ இவங்க மறுபடியும் அதே மாதிரியான விஷயத்த பண்ண பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த முறை மக்கள் ஏமாற மாட்டாங்க. இந்த முறை மக்கள் ஏமாறவே மாட்டாங்க. மக்கள் உங்களுக்கு எப்படி பதில் சொல்லணுமோ அப்படி கண்டிப்பா பதில் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, இத பாருங்களேன். காங்கிரஸ் மூத்த தலைவர் புதுகுண்டு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை விவகாரத்தில் அடுத்த சர்ச்சை. அமெரிக்காவில் இருக்கும் இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் படி ஒருவர் இறந்தவுடன் அவருடைய சொத்தில் ஐம்பத்தைந்து சதவீதத்தை அரசே எடுத்துக்கொள்ளும். நாற்பத்தைந்து சதவீத சொத்து மட்டுமே அவர்களுடைய குடும்பத்திடம் ஒப்படைக்கப்படும். தான் சம்பாதித்த சொத்தில் பாதியை தனது காலம் முடிந்தவுடன் பொது சொத்தாக கொடுக்க வேண்டும். அதுபோல காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தவுடன் திட்டங்கள் கொண்டு வரப்படும் என அயலக காங்கிரஸ் தலைவரும் ராஜீவ் காந்தியின் நண்பருமான சாம் பிட்ரோடா பரபரப்பு பேட்டி. பாத்தீங்களா, நம்முடைய பப்புஜி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரோ அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இவரும் சொல்லியிருக்காரு. நாம நம்முடைய ஜெனரேஷன்ஸ்க்காக கஷ்டப்பட்டு உழைச்சி சொத்துலாம் சேர்த்து வைப்போமா, இவங்க அழகா வந்துட்டு நோவாம எடுத்து நம்ம சொத்துலாம் பிரிச்சு கொடுத்துருவாங்களாம். யாரு சொத்தை யாருக்கு பிரிச்சு கொடுக்குறீங்க? இந்த சமூகத்துல சமநிலை இருக்கணும்னு நீங்க நினைக்கிறது சரிதான், அதுக்கு நாங்களும் ஆதரவு தரோம். ஆனா அது செய்யக்கூடிய வழிமுறை இருக்கு இல்லையா, அது இப்படி செய்யக்கூடாது. இருக்கிறவங்க கிட்ட இருந்து புடுங்கிட்டு இல்லாதவங்க கிட்ட தூக்கி கொடுக்கறது எந்த வகையில சரியா இருக்கும்? இல்லாதவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கான வழியை நீங்க அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். அதை விட்டுட்டு இருக்கிறவங்க கிட்ட இருந்து புடுங்கி நாங்க உங்ககிட்ட கொடுப்போம்னு சொல்றது சரியா இருக்காது. ஒரு அரசாங்கமே இப்படி செய்யறது ரொம்ப ரொம்ப தவறானது. அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு என்னென்ன தேவையோ அடிப்படை வசதிகள், எஜுகேஷன், இது எல்லாத்தையுமே நீங்க பண்ணி கொடுக்கணும். அதை விட்டுட்டு கஷ்டப்பட்டு ஒருத்தர் சம்பாதிச்சு வச்சிருப்பானா அதை தூக்கி எடுத்துட்டு போய் உங்ககிட்ட கொடுப்பாங்களாம். எப்படி சார் இது? இது மாதிரிலாம் பேசுறாங்க பாத்தீங்களா? இது மாதிரி பேசுறவங்க கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு மத்தவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இது மாதிரிலாம் பேச சொல்லுங்க. யாரும் இதை பத்தி பேசவே மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க. இதை மாதிரியான ஒரு பாயிண்ட் நீங்க முன்னெடுத்து வச்சாலே அவங்க அமைதியாயிடுவாங்க, கப்சிப்புன்னு இருப்பாங்க. நீங்க ஒரு போட்டோ ஒன்று போடுற தயவு செய்து அதை பாருங்களேன். Three pillars of destructions. I want inheritance tax, give fifty five percentage to government after your death. இவர் தான் ராஜீவ் காந்தி அவருடைய நண்பர், ஓகேங்களா? அவரு இது மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாரு. நம்முடைய முன்னாள் பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர் என்ன சொல்றாருன்னா, I want first right of Muslims on nations resource. இதை பத்தி நாம பார்த்திருந்தோம். நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் பாஜகவுடைய பிரச்சார பீரங்கி பப்புஜி அவர்கள் என்ன சொல்றாரு? I want to redistribute your wealth. ஒருத்தர் என்னடானா, நாம இறந்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய சொத்துல இருக்கக்கூடிய ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை அரசாங்கம் எடுத்துக்கும், பொது உடைமையாக்கும் அப்படி மாதிரி சொல்றாரு. இன்னொருத்தர் என்னடானா, இந்த நாடுடைய ரிசோர்சஸ் இருக்கு இல்லையா, அதை அனுபவிக்கக்கூடிய முதல் அதிகாரம் இஸ்லாமியர்களுக்குன்னு சொல்றாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளுடைய சொத்துக்களை ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாராமா, யார் யாருக்கு இல்லையோ அவங்களுக்கு பிரிச்சு கொடுப்பாராமா. இவங்க தான் இந்த நாட்டினுடைய எதிர்காலம், இவர் தான் இந்த நாட்டினுடைய வருங்கால பிரதமர் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இத மாதிரிலாம் பேசுறவங்களால ஆட்சிக்கு வர முடியும் நீங்க நினைக்கிறீங்க? கண்டிப்பா வர முடியாது. ஏதாச்சும் பண்ணி ஆட்சிக்கு வந்துடலாம்னு துடியோ துடியோ துடிக்கிறாங்க. இத மாதிரிலாம் பண்ணா வந்துட முடியுமா? கண்டிப்பா வர முடியாது. இவங்களா மட்டும் கிடையாதுங்க, இவரை மாதிரி கேசிஆர் இருக்கார் இல்லையா, அவரும் பாத்தீங்கன்னா இதே மாதிரியான ஒரு கருத்து தான் சொல்லியிருக்காரு. அவர் பேசின அந்த ஒரு குட்டி வீடியோவை எங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்க.
माइनॉरिटी डेवलपमेंट के लिए हमसे पहले दस साल कांग्रेस सरकार था यहाँ पे, उन्होंने दस साल में साढ़े नौ सौ करोड़ खर्च किया, लेकिन दस साल में बीआरएस सरकार ने बारह हजार करोड़ रुपए खर्च किया। और
அதாவது கேசிஆர் என்ன சொல்றாருன்னா, பத்து வருஷத்துல நூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் காங்கிரஸ் மைனாரிட்டிஸ்க்காக செலவு பண்ணியிருக்காங்க. அதாவது இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் சம்திங் செலவு பண்ணியிருக்காங்க. ஆனா நாங்க நாங்க இருந்த இந்த பத்து வருஷத்துல ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய்க்கும் மேல சிறுபான்மையர்களாக செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இவரு ஓப்பன் ஸ்டேட்மெண்டாவே கொடுத்திருக்காரு. அப்ப பாத்துக்கோங்க, இவங்கள மாதிரியான ஆட்கள் என்ன மாதிரியான செயல்கள் செய்யறாங்கன்னுட்டு. அடுத்ததாக ஜப்பான் தமிழ் ப்ரோஸ்ன்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. நீங்க ஷார்ட்ஸ் பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இவருடைய ஷார்ட்ஸை பார்த்திருப்பீங்க. இவருடைய பூர்வீகம் தமிழகம் தான். இவருடைய குடும்பத்திற்கும் இவருக்கும் இந்த திமுகவும் திமுக இருக்கக்கூடியவர்களும் என்ன மாதிரியான டார்ச்சர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பேசி ஒரு வீடியோவா இவர் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அது செம வைரலா போச்சு. பல நியூஸ் சேனல்ஸ்லயும் அவர் பேசின அந்த ஒரு வீடியோ குறித்து பேசியிருந்தாங்க. இந்த திமுகவை நாரடிச்சு வச்சிருந்தாங்க. சரி, அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு, எந்த எம்பி குறித்து அவர் பேசியிருக்காரு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க பாத்துருங்க.
டிஆர் பாலு திருப்பெரும்புந்தூர் தொகுதி எம்பிங்க. ஸோ அவரை பத்தி இந்த தொகுதியில் இருக்கிற பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்றத அவர் காதுக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக நான் ரெண்டு காணொலி வந்து பதிவேற்றம் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்காக வந்து அவங்க என்னோட தந்தைய என்ன மிரட்டியிருக்காங்க அப்படின்றத அவரே சொல்லுவாரு, நீங்க கேளுங்க. என்ன பிரச்சனை, உன்னை என்ன மிரட்டினாங்க சொல்லு கொஞ்சம்.
என்னோட மகன் சிவராமகிருஷ்ணன்றவர் டிஆர் பாலு எம்பி ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பத்தி யூடியூப்ல போட்டதால நீ எனக்கு ஒரு நாலு வீடு இருக்கு ஸ்ரீபெரும்புதூர்ல, அதுல வந்து பேரூராட்சி தலைவர் அம்மா இருக்காங்க.
ம் ம்
அவங்க கணவர் வந்து ஸ்ரீபெரும்புதூர் செயலாளர். அவர் வந்து என்ன நேத்து கூப்பிட்டு, எப்படி நீ வந்து உன் மகன் வந்து இந்த மாதிரி எப்படி போடலாம் பாலுவை பத்தி, என் கட்சியை பத்தி எப்படி போடலாம், அதனால நீ எப்படி வீட்டு வரி வாங்குவ, எப்படி நீ குழா த குடிநீர் கனெக்ஷன் வாங்குவ, எப்படி நீ வந்து இப்ப பாதாள சாக்கடை கனெக்ஷன் வாங்குவ, எல்லாம் என்னாலதான் வரணும், எப்படி பண்றேன்னு பாக்குறேன் அப்படின்னு நேற்று என் தலைவர் வந்து சொன்னாரு.
சரிப்பா.
அவரு சதீஷ் அவர் சொன்னார்.
அவர் என்னவா இருக்காரு திமுக என்னவா இருக்காரு அவரு?
நான் பேரூராட்சி நகர செயலாளர்.
நகர செயலாளர்,
அவர் மனைவி வந்து தலைவர், பேரூராட்சி தலைவர், பேரூராட்சி தலைவர்
பஞ்சாயத்து போர்டு தலைவர். அதான் அவரு, அதான் திருப்பெரும்புந்தூர் பேரூராட்சி தலைவர் வந்து அவங்களோட மனைவி, அவங்க பேர் என்னது?
சாந்தி, திருமதி சாந்தி, திருமதி சாந்தி.
சாந்தி. ஓகே, திருமதி சாந்தி. உன்னை மிரட்டுறவர் வந்து அவரோட வீட்டுக்கார் வந்து உன்னை மிரட்டுறாரு, இந்த மாதிரி எப்படி நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு.
ஆமா. ஆஹ் எப்படி இது பண்ணுவீங்க, வரி போடுவியா, எப்படி நீ வந்து பாதாள சாக்கடை வாங்குவ, குடிநீர் கனெக்ஷன் எப்படி வாங்குவ பார்க்கலாம் அப்படின்னு என் மகன் யூடியூப்ல போட்டதால அவர் வந்து இந்த மாதிரி சொல்றாங்க.
ம் ம் எம்பி தொகுதியில என்னென்ன பிரச்சனை இருக்கு, பர்டிகுலரா திருப்பெரும்புதூர் தொகுதி என்னோட சொந்த ஊர் அப்படின்றதுனால திரு டி ஆர் பாலு அவர்கள் என்னென்னலாம் ஃபோக்கஸ் பண்ணாம விட்டாரு அப்படின்றத பத்தி ஒரு காணொலி போட்டா அதுக்கு என்ன பண்ணணும்? ஏன்பா இந்த மாதிரிலாம் வந்து இந்த பிரச்சனைகள் இருக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க, இதெல்லாம் வந்து நாங்க வரங்காலத்துல நிவர்த்தி பண்றோம் அப்படின்றது வேற ஒரு விஷயம். ஆனா அதை விட்டுட்டு நீ என்ன வீடு வச்சிருக்கல, நீ எப்படி வந்து கரண்ட் வாங்கிடுவ, நீ எப்போ குடிநீர் வாங்கிடுவ, நீ எப்படி டிரைனேஜ் சப்ளை வாங்கிடுவ அப்படின்னு சொல்லி மிரட்டுறது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? சரிங்க, இப்ப அவங்க என்ன நோண்டிட்டாங்க, நான் சும்மா மட்டும் விட மாட்டேன். திருப்பெரும்புதூர் பஞ்சாயத்து போர்டு என்னென்னலாம் கோல்மால் பண்ணியிருக்காங்க, அவங்க இது வரைக்கும் என்னென்ன ப்ராஜெக்ட் வந்து இந்த கடந்த மூணு வருஷமா வந்து பண்ணியிருக்காங்க, அதுல எத்தனை கோடி வந்து என்னென்ன ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற முழு தகவலையும் நான் வெளில எடுக்க போறேன். ஆர்டிஐ போட்டு அந்த முழு தகவல்களையும் மக்களுக்காக நிறைய காணொலிகளா வந்து நான் பதிவேற்றம் செய்ய போறேன். சோ இவங்களுடைய முகத்திரை வந்து கிழிக்கப்படணும். பெரிய கட்சிகள் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, திமுக மாதிரியான பெரிய இந்த திமுகவுக்கு என்னங்க, நான் என்ன எதிரியா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. நாளைக்கு பிஜேபியே வந்து ஸ்ரீபெரும்புதூர்ல ஆட்சி பண்ணாலும் சரி, இல்ல ஏடிஎம்கே ஆட்சி பண்ணாலும் சரி, இல்ல என்டிகே வந்து ஆட்சி பண்ணாலும் சரி, யாரா இருந்தாலும் கேள்வி கேட்கிற சாதாரண மனுஷன் நான். நான் எந்த கட்சி சார்பாகவும் நான் வந்து பேசல. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மாதிரியான பெரிய தலைவர்கள் என்ன பண்ற தவறிடுறாங்க பாத்தீங்களா? அதாவது கடிவாளம் போட்டு தனக்கு கீழே கீழே இருக்கிற ஆட்களை வந்து அவன் கடிவாளம் போறதுக்கு தவற தவறுறதுனாலதான் திமுக மேல இவ்வளவு ஒரு கெட்ட பேரு வருது அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கருத்தா இருக்குதுங்க. சோ கண்ணுக்கு தெரிஞ்சு, அதாவது எல்லாருமே வந்து காசு சம்பாதிக்கணும், ஏதோ இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே பீரியட் இருந்தது, யாருன்னா வந்து பெருசா வந்து இருக்கலாம், அவங்களும் வந்து லஞ்சம் ஊழல் பண்ணல அப்படின்னு சொல்ல, பட் ஆனா அந்த அளவுக்கு பெருசா மக்களை வந்து ஸ்ட்ரெயிட்டா அஃபெக்ட் பண்ற அளவுக்கு கிடையாதுங்க. ஆனா இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா டைரக்டா அஃபெக்ட், ஒரு கல்லு மண்ணு ஜல்லி போய் இறங்குனாலே உடனே வந்து இன்னைக்கு இவ்வளவு காசு கொடு, அவ்வளவு காசு கொடு, இத்தனை லட்சம் கொடு அப்படின்னு எவ்வளவு ஊழல், எவ்வளவுங்க பொறுக்க முடியல உண்மையிலேயே. இவ்வளவுதான் ஒரு லிமிட்டு. இதுக்கு மேல வந்து திருப்பெரும்புதூர் பஞ்சாயத்து போர்டோட என்னென்னலாம் நீங்க ப்ராஜெக்ட் பண்ணிருக்கீங்களோ, நீ பெனாயில் வாங்கியிருந்தா கூட அதோட மொத்த டீட்டெயில்ஸும் வந்து வெளியிடப்படும். இது உங்களோட கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்.
இவர் பேசுறத பார்க்கும்போதே உங்களால நல்லா புரிஞ்சுக்க முடியும், இவர் பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்காரு. அந்த அளவு டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. அதனாலதான் இவரு இந்த அளவு பொறுமையை இழந்து பேசியிருக்காரு. திமுக காரங்க எப்படி உன் பையன் எங்க கட்சியை பத்தி பேசலாம், என் கட்சி தலைவர் பத்தி எப்படி பேசலாம் சொல்லி மிரட்டியிருக்காங்க. ஏன் பேசினாரு அப்படின்னு சொல்லி தான் மிரட்டியிருக்காங்க. ஆனா இவர் பாத்தீங்கன்னா மிரட்டினதையே ஒரு கண்டென்ட்டா போட்டு மறுபடியும் திமுக உடைய முகத்திரையை கீச்சு தொங்க விட்டுருக்காரு. இதை பார்க்கும்போது ஒரு முறை இதே மாதிரிதான் நான் மாதேசனாக்கும் பண்ணியிருந்தேன், அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இவர் நடுவுல ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு, ஒரு பிரச்சனையை நாங்க சொல்றோம்னா அப்படியாப்பா சரிப்பா நாங்க அதை சால்வ் பண்ண பாக்குறோம்ப்பா அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா சரியா இருந்திருக்கும். ஆனா நீங்க அதை மாதிரிலாம் பண்ணாம பிரச்சனையை யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு எதிராக நீங்க இது மாதிரிலாம் பேசுறீங்க, மிரட்டுறீங்க அப்படி மாதிரியான ஒரு விஷயத்த இவர் சொல்லியிருப்பாரு. ஏன் சார் பிரச்சனையை நீங்க சொன்னீங்கன்னா சரிப்பா நாங்க சால்வ் பண்றோம்ப்பா அப்படின்னு சொல்றதுக்கு அவங்க என்ன பாஜக காரங்களா? கிடையாது, அவங்க திமுகங்க, அவங்க திமுக. இதுல இன்னொரு முக்கியமான பாயிண்ட் கூட நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும், கருத்து சுதந்திரம். கருத்து சுதந்திரம் குறித்து நான் சொல்லியே ஆகணும். திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி கருத்து சுதந்திரம் குறித்து வாய் கிழிய கிழிய பேசிட்டு இருந்தாங்க.
இப்போ அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா சாதாரண ட்வீட் போட்டா கூட அவங்கள கைது செஞ்சு உள்ள வைக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம கடந்த காலங்கள்ல பார்த்திருப்போம். ஒருத்தவங்க ஒரு கருத்து சொன்னாலே இவங்களுக்கு எதிராகவோ இல்லைன்னா விமர்சனம் பண்ற மாதிரியான கருத்து சொன்னாலே அவங்களால தாங்கிக்க முடியல. இவங்க தான் சகிப்புத்தன்மை குறித்து நமக்கு பாடம் எடுப்பாங்க, கருத்து சுதந்திரம் குறித்து நமக்கு பாடம் எடுப்பாங்க. என்ன சார் இது? ஆக்சுவலி இவர் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே திரு டி ஆர் பாலு அவர்களை குறித்து பேசியிருந்தாரு. இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிற அந்த காலகட்டத்துல இவருடைய தொகுதியை சேர்ந்தவர் தான் திரு டி ஆர் பாலு அவர்கள். அவர் அங்கதான் நிக்க போறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்ததுக்கு அப்புறமா இவரு திரு டி ஆர் பாலு அவர்கள் எம்பியா இருக்கும்பொழுது எது மாதிரியான விஷயங்கள்லாம் அவருடைய தொகுதியில நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி ரெண்டு வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தாரு. அது மாதிரியான வீடியோஸ்க்கெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா எது மாதிரியான பின்விளைவுகள் வந்திருக்குன்னு சொல்ற மாதிரி தான் இந்த ஒரு வீடியோவை இவர் போட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்துட்டோம். இப்பவும் இவங்க திருந்தாம பழைய மாதிரியே இருந்தாங்கன்னா என்னத்த சொல்றது சொல்லுங்க. இன்னமும் இவங்க தொடர்ந்து இப்படியே பண்ணிட்டே இருந்தாங்கன்னா இவர் பண்றாரு பாத்தீங்களா, இதை மாதிரிதான் எல்லாருமே வெளிப்படையா திமுகவை குறித்து பேச ஆரம்பிப்பாங்க. இருக்கிற பிரச்சனை எல்லாம் போதாதுன்னு எதுக்காக இது மாதிரி திமுகவினர் இன்னும் பெரிய பெரிய பிரச்சனைகளை உருவாக்குறாங்கன்னு தெரியல. நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு முதலமைச்சர் ஆகியிருக்காரு. ஆனா அவருடைய பெயரை கெடுக்கிற மாதிரி எதனால இப்படி எல்லாம் இவங்க நடந்துக்கிறாங்கன்னு தெரியலங்க. அடுத்ததாக அண்ணன் திருமாவளவன் அவர்களை பற்றி தான் பார்க்க போறோம். இவரு மேடைகள்ல பேசும்பொழுது பயங்கரமா பேசுவாரு, நரம்பு புடைக்கிற மாதிரிலாம் பேசுவாரு. மேடையில இருந்து கீழே இறங்கி வந்ததுக்கு அப்புறமா அமைதியா இருவாரு, கப்சிப்புன்னு இருப்பாரு. மேடையில இருக்கும்போது பேசின திருமாவா அது அப்படின்னு கேட்கற மாதிரி ஆயிடுவாரு. ஏன்னா மேடையில ஒரு மாதிரியும் தரையில ஒரு மாதிரியும் தான் இவர் மாத்தி மாத்தி பேசுவாரு. இங்க சைட்ல ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு போடுறத தயவுசெய்து பாருங்க. கர்நாடகாவில் காங்கிரசுக்கு திருமாவளவன் ஆதரவு. மக்களவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கர்நாடகா மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு அளிப்பதாக விசிக தலைவர் திருமாவளவன் அறிவிப்பு. கர்நாடகா முதல்வர் சித்தராமையா, துணை முதல்வர் டி கே சிவகுமார் ஆகியோரை நேரில் சந்தித்து ஆதரவை தெரிவித்தார் திருமாவளவன். உங்களுக்கே நல்லாவே தெரியும், தமிழகத்துக்கும் கர்நாடகாவிற்கும் இப்ப எது மாதிரியான பிரச்சனை போயிட்டு இருக்குன்னுட்டு. அவங்க தண்ணியை தரவே மாட்டேன்றாங்க. போதா குறைக்கு நாங்க டேம் கட்டியே தீர்வோம் வேற சொல்றாங்க. இது குறித்து காங்கிரஸ் கூட கூடிய இருக்கக்கூடியவர்கள் யாரும் பேசுறதே இல்லை. இது மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்ற மாதிரி அவங்க காட்டிக்க மாட்டேன்றாங்க. நம்முடைய அண்ணன் திருமாவளவன் அவர்களும் அது மாதிரிதான் இருக்காரு. இதே திருமாவளவன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த ஒரு காலகட்டத்துல எப்படி எல்லாம் பேசியிருக்காரு தெரியுங்களா? எப்படி நரம்பு புடைக்கெல்லாம் பேசியிருக்காரு தெரியுங்களா? அப்படி பேசின திருமா அவர்கள் இப்போ இந்த காலகட்டத்துல எப்படி மாத்தி பேசியிருக்காரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்க சைட்ல ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்க.
காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்படவில்லை என்றால் தமிழகத்தைச் சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார்.
காவிரி நீர் பிரச்சினை குறித்து உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு தமிழகத்திற்கு இழைக்கப்பட்ட மாபெரும் அநீதியாகும். காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்கவில்லை என்றால் தமிழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ராஜினாமா செய்ய வேண்டும். அதுதான் விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள். தமிழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ராஜினாமா செய்வதன் மூலம் மத்திய அரசுக்கு ஒரு பெரும் நெருக்கடியை உருவாக்க வேண்டும்.
தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல கர்நாடக நலன்களை கருத்தில் கொண்டுதான் கர்நாடக விசிகா முடிவு செய்ய முடியும்.
அந்த அதான் அந்த மாநிலத்தினுடைய நலன்களை கருத்தில் கொண்டு அவர்கள் முடிவெடுப்பாங்க. அதுதாங்க விடுதலை சிறுத்தைகளும் அந்த மாதிரி அந்த மக்களுடைய நலன்களை கருத்தில் கொண்டு முடிவெடுப்பாங்க. அது முரண்பாடா இருந்தால் கூட அது வந்து பிரச்சனை அல்ல.
அதாவது தமிழகத்துல இருக்கக்கூடிய விசிகாவுடைய நிலைப்பாடு என்னன்னா, கர்நாடகா அரசு தமிழகத்துக்கு தண்ணீர் கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஆனா கர்நாடகால இருக்கக்கூடிய விசிகாவுடைய நிலைப்பாடு என்னன்னா, கர்நாடகால இருக்கக்கூடிய அரசு என்ன சொல்லுதோ அதை கேட்டுக்கிட்டு தமிழகத்துக்கு தண்ணீர் திறந்து விட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கிறது. ஒரே கட்சி தான், ஒரே கட்சியின் தலைவர் தான் திரு திருமாவளவன் அவர்கள். அவரு கர்நாடகால ஒரு நிலைப்பாடும் தமிழகத்துல ஒரு நிலைப்பாடும் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இவரு தான் அண்ணாமலை அவர்களை குறித்து என்னென்னலாம் பேசினாரு, பாஜக குறித்து என்னென்னலாம் பேசினாரு. இப்ப பாருங்க, இவரே அந்த சுழற்சியில மாட்டிட்டு இருக்காரு. திரு திருமாவளவன் அவர்கள் இதே மாதிரியான கருத்தை பாஜகவிற்கு சொல்வாரா? பாஜக எப்படி அது மாதிரி பேசலாம், பாஜக எப்படி அப்படி பண்ணலாம் அப்படின்னு மாதிரிதான் நரம்பு புடைக்க பேசுவாரு. ஆனா இவருக்குன்னு வரும்போது எப்படி மாத்தி மாத்தி பேசுறாருன்னு பாத்தீங்களா? எதுக்கு எடுத்தாலும் பிராமணர்கள், பாஜக, ஆர் எஸ் எஸ், மோடி, அமித்ஷா, யோகினி எல்லாத்துக்குமே இவங்களை இழுத்துட்டு இருப்பாரு. இப்ப பாருங்க எப்படி பொட்டி பாம்பா அடங்கி போயிருக்காருன்னுட்டு. என்னவோ போங்க, உங்களுடைய பேச்செல்லாம் பார்த்து சிரித்து போய் சில்லறையை விட்டு எறிஞ்சாங்க பாருங்க. அவங்களெல்லாம் பார்த்தாதான் பாவமா இருக்கு. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. ஜூனியர் விகடன், நாளைய ஜூனியர் விகடனில் வெறுப்பு நாக்கு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை எப்படி சித்தரிச்சிருக்காங்கன்றத பாருங்க. இதுக்கு கவுண்டர் கொடுக்கிற வகையில தி கம்யூன் இருக்கு இல்லையா, அவங்க எதை மாதிரியான கார்ட்டூன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க பாருங்க. இந்த விகடனுடைய லோகோ, அந்த ஒரு கிழவு மூஞ்சி இருக்கும் இல்லையா, அந்த கிழவு மூஞ்சி காலை நக்கிற மாதிரி கார்ட்டூனை ரிலீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. திமுக, கம்யூனிஸ்ட், விசிகா, திகா இவங்களுடைய கால்களை நக்கிற மாதிரி இந்த ஜூனியர் விகடன் லோகோவை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இப்படிதான் இருக்கு. இந்த ஜூனியர் விகடன் மாதிரியான பொறுக்கி ஊடகங்கள் நேரடியாக பாரத பிரதமரை, அமித்ஷாவை, அப்புறம் பாஜக இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களை இவங்களை குறித்து ரொம்ப ஓப்பனா கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய தலைவர்களை குறித்து, திமுகவை குறித்தோ அதிமுக குறித்தோ இது மாதிரியான விஷயங்கள் இவங்க ஏதாச்சும் பண்ணுவாங்களா? அதிமுக குறித்து பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனா திமுகவை குறித்து இவங்க இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. ஏன்னா பயம். அந்த பயத்தினால இவனுங்க தமிழகத்துல உடைய அரசியல்வாதிகளை குறித்து எதுவும் பேச மாட்டாங்க. நேரடியாக மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் இந்த மாதிரி தரந்தாழ்ந்து விமர்சனம் பண்ணுவானுங்க. இவனுங்க மாதிரியான அயோக்கிய ஊடகவாதிகளை இது மாதிரி சித்தரிக்கிறதுல தப்பே கிடையாது. அடுத்ததாக இந்த செய்தி பாருங்க. திருச்சியில் நடந்த சம்பவம், பயணிகள் அதிர்ச்சி. திருச்சியில் இருக்கையோடு பேருந்தில் இருந்து கீழே விழுந்த நடத்துனர். அரசு பேருந்து வளைவில் திரும்பிய நிலையில் போல்டுகள் கழன்று தூக்கி வீசப்பட்ட இருக்கை. லேசான காயத்துடன் தப்பிய நடத்துனர் மருத்துவமனையில் அனுமதி. இது தமிழகத்துல நடந்தது. தமிழக அரசு பேருந்தினுடைய லட்சணம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. இந்த லட்சணத்துல ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி பெரிய ஏர் பெரிய ஏர் சொல்லிட்டு ஏர் டிரான்ஸ்போர்ட்டை நாங்க ஓபன் பண்ண போறோம் அப்படின்னு மாதிரிலாம் இவங்க விளம்பரம் பண்ணியிருந்தாங்க. பெரிய ஏர்னா பெரியார் அப்படின்னு வரும் இல்லையா, அதை அப்படியே இவங்க பெரி ஏர், இந்த இந்தியன் ஏர்லைன்ஸ், இண்டிகோ இது மாதிரியான ஏர்லைன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை மாதிரி பெரி ஏர் ஏர்லைன்ஸ் அப்படி மாதிரிலாம் நாங்க கொண்டு வர போறோம் அப்படின்னுட்டு இந்த திமுக காரங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
அதை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரி நம்மளுடைய கார்த்திக் கோபிநாத் அண்ணன் நக்கல் பண்ணியிருந்தாரு. ஏன்னா அந்த பேருந்துடைய நடத்துனர் அவர் உட்கார்ந்துட்டு இருந்த சேரோட பறந்து போய் கீழே விழுந்துகிறாரு. அதனாலதான் கார்த்திக் கோபிநாத் அண்ணன் அப்படிப்பட்ட ஒரு கமெண்ட்டை பண்ணியிருந்தாரு. கடைசியாக இந்த ஒரு நியூஸ் கார்டை பாருங்க. ராக்கெட் வேகத்தில் வளரும் இந்தியா, ஐஎம்எஃப் அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜப்பானை முந்தி உலகின் நான்காவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா முன்னேறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளி உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும். ஐஎம்எஃப் கணிப்பு. ஐஎம்எஃப் ஓகேங்களா, அவங்க தான் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. சாணக்கியா இந்த ஒரு விஷயத்த சொல்லல. ஆனா இங்க இருக்கக்கூடியவர்கள் இது சாணக்கியா சொன்னதுப்பா, இதெல்லாம் நாங்க ஏத்துக்க மாட்டோம்பா அப்படி மாதிரிதான் சொல்லுவாங்க. அதுக்காண்டியே கலீஜ் டைம்ஸ், கலீஜ் டைம்ஸா? ஆமா, கலீஜ் டைம்ஸ் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்கு. அவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்றத பாருங்க. India set to overtake Germany as third largest economy by twenty twenty seven. இது யுஏஇ தலைமையிடமா வச்சுக்கிட்டு செயல்படுகிற ஒரு ஊடகம். அவங்களே பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. இப்பவாச்சும் இங்க இருக்கக்கூடிய இந்த பாஜக எதிர்ப்பாளர்கள் இதை நம்புவாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாம் யாருன்றது உங்களுக்கே நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட அவங்களே பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அயோத்தியா கோயில்ல இந்த ஃபங்க்ஷன் நடந்தது இல்லையா, அப்போ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருப்பாரு. அடுத்த அஞ்சு வருஷத்துல இந்த நாட்டினுடைய பொருளாதாரமானது உலகத்திலே மூன்றாவது இடத்துல இருக்கும், நம்மளுடைய நாடு பொருளாதாரத்துல முன்னேறி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அவர் அப்போ சொன்னது இப்போ நடக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நடக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து தான் ஐஎம்எஃப் சொல்லியிருக்காங்க. சோ மோடி அவருடைய கேரண்டி மறுபடியும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. எல்லாருமே கேட்பாங்க இல்லையா, மோடி கேரண்டினா என்னன்னுட்டு, அது இதுதான். சோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.